ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் திபத்யாதிகுணானம் யதீந்திரப்பிரமம் வந்தே ரம்யயாம் மாதரம் முனி. லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமಚ್ಯುதபதம் வியோமோகதஸ்ஸராணி திருநாயமேனே அஸ்மத் குரோர்பகதோசி தைகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதாயுபதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமன மனதுன்வயானாம் ஆத்யஸ்ய ந குலபதேர்வகலாபிராமம் ஸ்ரீமத்ததாங்கிரலும் பிரணமாமி மூர்த்தா பூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீபக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரணும் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குசமுனிம் பிரதோஷ்மி நித்யம் குருமுகமனதீப்ய பிராகவேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதான் காமக ஸ்வசனமரோந்திய ரங்கநாதஸ்ய சாட்சாத் ஜுகுலதிலகம் துவம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ்வில்லி புத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கிளர்க்கமழும் சூடினோ முன்னால் கிளியறுத்தான் என்றிரைத்தோம் கீழ்மை நீர் சேரும் வழியறுத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாடப்பட்டர் பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் மல்லாண்டதிந்தோள் மணிவண்ணாவும் செவிடு செவிதிருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்கும் அப்பாஞ்சசன்னியம் பல்லாண்டே பல்லாண்டு என்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டிசித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்ப நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்த ஏத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். அடியே எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். தினம் ஒரு திவ்ய தேசம் என்னும் தலைப்பிலே பல்வேறு திவ்ய தேசங்களை அனுபவித்து வருகிறோம். அதிலே சோழ நாட்டு திருப்பதிகளிலே 26வது திருப்பதியாக திருக்கண்ணங்குடி பற்றி இன்று அனுபவிக்க இருக்கிறோம். பெருமாளுடைய திருநாமம் ஷியாமளமேனி பெருமாள். பெருமாள் நின்ற திருக்கோலம், கிழக்கே திருமுக மண்டலம், தாயார் அரவிந்தவல்லி நாச்சியார், விமானம் உத்பல விமானம், தீர்த்தம் சிரவண புஷ்கரணி, பிரத்யக்ஷம் பிருகு சைத்தியருக்கும் கௌதமுனிக்கும் பிரத்யக்ஷம். திருமங்கை ஆழ்வார் தன்னுடைய 10 பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். நாகப்பட்டினத்திலிருந்து திருவாரூர் செல்லும் வழியில் ஆழியூர் என்ற இடத்துலேருந்து தெற்கே 1 கிலோமீட்டர் தூரம் திருவாரூர் நாகப்பட்டினத்தில் போகும்போது கீழ்வேலூர் ரயில் நிலையத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தூரம், அதாவது கீழ்வேலூர்னு ரயில்வே ஸ்டேஷன், அதிலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. இந்த திவ்யதேசமானது கடல் மட்டத்திலிருந்து 33 மீட்டர் தூரம் உயரத்தில் இருக்கிறது. என்ன பக்கத்தில் நாகப்பட்டினம், 5 அடுக்கு ராஜகோபுரம். இது பஞ்ச கிருஷ்ண சேத்திர, தமிழ்நாட்டில் பஞ்ச கிருஷ்ண சேத்திரங்களில் ஒன்று. கிருஷ்ணனுக்குன்னு வடநாட்டில் பஞ்ச திவ்ய தேசம் இருக்குது. இங்கே கிருஷ்ண கஷேத்திரத்தில் தென்னாட்டில் உள்ள கிருஷ்ண கஷேத்திரங்களில் ஐந்து கிருஷ்ண கஷேத்திரங்களில் இது ஒன்று. ஏனைய நாள் வந்து கபிஸ்தலம், திருக்கண்ணபுரம், திருக்கோவிலூர், திருக்கண்ணமங்கை, மற்ற நாள். வசிஷ்டர் வெண்ணெயினால் கிருஷ்ண விக்கிரகம் செய்து வழிபட்டு வந்தார். வெண்ணெயினாலேயே கிருஷ்ண ஒரு விக்கிரகம் செய்து கிருஷ்ணனுடைய விக்கிரகத்தை செய்து வழிபட்டு வந்தார். அப்படி ஒரு நாள் வழிபட்டு கொண்டிருக்கும்போது அவரிடம் விளையாட எண்ணிய பெருமாள் ஒரு சிறுவனாக வந்து இவர் பூஜை பண்ணி கொண்டு இருக்கக்கூடிய அந்த நவநீத கிருஷ்ணன் விக்கிரகத்தை சாப்பிட்டுறார். உடனே இவர் அந்த சிறுவனை விரட்டி கொண்டு ஓடுகிறார். இந்த ஓடிய அந்த சிறுவன் அங்கே பக்கத்தில் மகிழ மரத்தடியில் பல வகையான ரிஷிகள் தபஸ் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். அங்கே போய் ஒளிஞ்சிக்கிறார். அந்த முனிவர்களெல்லாம் பெருமாள் தான் வந்திருக்காருன்னு தெரிஞ்சுட்டாங்க. உடனே வசிஷ்டர் வந்து அங்கே தேட, அப்பொழுது வசிஷ்டருக்கும் தெரிஞ்சு போயிடுது வந்தவன் கிருஷ்ணன் தான்னு. அப்போ எல்லா ரிஷிகளும் வேண்டி, நீங்கள் இங்கேயே இருந்து எல்லோருக்கும் அனுகிரகம் பண்ணணும் என்று வேண்டியதை ஏற்று அந்த இடத்திலே அவர் குடி கொண்டதால், திருக்கண்ணன் குடி கொண்டதால் அந்த ஊர் பேர் திருக்கண்ணங்குடி. எல்லாமே ஒரு காரணம்தான். ஆகவே இந்த பெருமாளுக்கு பெருமாளுடைய மேனி சியாமள மேனி பெருமாள். அப்படிப்பட்ட பெருமாளாக அங்கு காட்சி தருகிறார் என்பதை கூறி இந்த பெருமாள் மீது திருமங்கையாழ்வார் 10 பாசுரங்களால் மங்களாசனம் செய்து சிறப்பு பெற்ற ஸ்தலம். வங்கமா முன்னீர் வரி நிறப் பெரிய வாளரவின் அணைமேவி சங்கமார் அங்கை தடமலர் உந்தி சாமமேனியன் தலைவன். சாமளமேனிங்கிறதுக்கு சொல்கிறார். அங்கமார் ஐந்து வேள்வினால் வேதம் அருங்கலை பயின்று எரி மூன்றும் செங்கையால் வளர்க்கும் துளக்கமில் மனத்தோர் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. கவளமாக கதந்த கரியுய்ய பொய்கை கரரம் கொளக் கணங்கி உள் நினைந்து துவளமேல் வந்து தோன்றியவன் முதலை துணிபட சுடுபடை துறந்தோள் குவளை நீள் முளரி குமுதம் ஒன்கழி நீர் பொய் மலர் நெய் தல் ஒன்றன் ஒன்கழனி திவழுமா மாளிகை சூழ் செழுமணிப்புரிசை திருமக்கண்ணங்குடியுள் நின்றானே. வாதவைந்தடர வானமும் நிலனும் மலைகளும் அலைகடல் குளிப்ப மீது கொண்டுகழும் மீனுருவாகி விரிபுணல் வரிய கட்டொளிதான் போதலர் புன்னை பள்ளிகை மவ்வல் புதுவிரை மதுமலர் அணைந்து சீதவொன் தென்றல் திசைதுறும் கமழும் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. வென்றி சேர் திண்மை விலங்கல் மாமேனி வெள்ளியிற்றுள் நெறி தருகன் பன்றியாய் அன்று பார்மகள் பயலை தீர்த்தவன் பஞ்சவர் பாகன் ஒன்றுலா உருவத் துளப்பில் பல்காலத் துயர்கொடியால் மதியம் சென்று சேர் சென்னி சிகர நன்மாடன் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. மன்னவன் பெரிய வேள்வியில் குரலாய் மூவடி நீரோடும் கொண்டு பின்னும் ஏழ் உலகும் ஈரடியாக பெருந்திசை அடங்கிட நிமிர்ந்தோன் அன்னமென் கமலத் தனிமலர் பீடத் தலைபுணல் இலை குடைகீழ் சென்னல் ஒன் கவரியசைய வீற்றிருக்கும் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே.
மழுவினால் அவனி அரசை மூவெழுகால் மணிமுடி பொடியெடுத்து உதிரக் கொழுவார் புனலுள் குழித்து வெங்கோபம் தவிர்ந்தவன் குலைமலி கதலி கொழுவும் வார் கமுகும் குரவும் நற்பழவும் குளிர்தரு குதமும் தாவியும் செழுமையார் பொழில்கள் தளவும் நன்மாடத் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. வானுலாரவரை வலிமையால் நலியும் மறிகடல் இலங்கையார் கோணை பானுநேர் சரத்தால் பனங்கனி போல பருமுடியுதிர வில்வளைத்தோன் காணுலா மயிலின் கணங்கள் நின்றாட கனமுகில் முரசம் நின்றதிர தேனுலா வரிவண்டிசை வண்டின்னிசை முரலும் திருக்கண்ணங்குடியில் நின்றானே. அரவணீன் கொடியான் அவையுள் ஆசனத்தை அஞ்சிடாதேயிட அதற்கு பெரியமா மேனியண்ட மூடுருவ பெருந்திசை அடங்கிட நிமிர்ந்தோன் வரையின் மாமணியும் மரகதத்திரளும் வைரமும் வெறுதிரி முத்தும் திரைகுணந்துந்தி வயல் தோறும் குவிக்கும் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. பண்ணிய பாரம் பார்மகட்கொழிய பாரத மாபெரும் போரில் மன்னர்கள் மடிய மணிநெடுந்திந்தேர் மைத்துனர்க்குமாய் தன்மாயன் துண்ணுமாதவியும் சுரபுனைந்தொழிலும் சூழ்ந்தெழு செண்பக மலர்வாய் தென்னவன் ரளிகள் முரன்றிசை பாடும் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. கலையுலா அல்குல் காரிகை நிறத்து கடற்பெரும் படையுடும் சென்று சிலையினால் இலங்கை தீயழச் செற்ற திருக்கண்ணங்குடியுள் நின்றானை மலைகுலாமாட மங்கையர் தலைவன் மானவேல் கலியன் வாயொலிகள் உளவு சொல் மாலை ஒன்பதோடொன்றும் வல்லர்க்கு இல்லை நல் குரவே என்று மங்களாசாசனம் செய்திட்டார் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவா நீதாராய் பறையலோரம் பாவாய். எற்றைக்கும் ஏழையில் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே அவன் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோரம் பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புரு ரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.